குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான Meena rasi மற்றும் லக்ன நேயர்களுக்கான பதிவில் உங்களை காண்பதில் பெருமகிழ்ச்சி. நேயர்களே, நீங்கள் Meena rasi லக்ன நேயர்களாக இருந்தீங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோவுக்கு வந்திருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. Meena rasi நேயர்களுக்கு இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுன்றது விரிவாக பார்த்துடலாம். மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்க போகுது. குருவானவர் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு வர்றாரு. அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபத்துக்கு வர்றாரு. அதுதான் அன்னைக்கு நடக்குது. இந்த குரு பகவான் ஒரு வருஷமும் பத்து நாளும் சஞ்சரிக்க போறாரு இந்த ராசியில, கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள். அப்போ பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ரிஷபத்துல குரு சஞ்சரிக்க போற காலம். இப்போ மீனராசி நேயர்களுக்கு குரு யாருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குரு உங்களுடைய ராசிநாதன், லக்னாதிபதி. அது மட்டும் இல்லை, பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் மூணாம் இடத்திற்கு போய் உட்காரும்போது என்ன ஆகும்? சொந்த தொழில் வாய்ப்புகள் நிறைய உங்களை ஏற்படுத்த வைப்பார். நீங்கள் முயற்சி, சுய முயற்சிகள் நிறைய செய்வீங்க. வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பை தேடி கொடுத்துருவாரு. தன்னம்பிக்கை, தைரியத்தை அதிகப்படுத்துவார். நெட்வொர்க்கு, கான்டாக்ட் கொஞ்சம் அதிகமாக பில்டு பண்ண வைப்பார். சகோதர சகோதரிகளால் நன்மையை கொடுப்பார். இவ்வளவுதான். இதுதான் குரு செய்யக்கூடிய வேலை. புரிஞ்சதுங்களா? ஆனால் பொதுவாக மீனராசி நேயர்களுக்கு மூணாம் இடத்தில் குரு போய் மறையிறது அவ்வளோ சிறப்பான்னு கேட்டால் அவ்வளோ சிறப்புகள் ஒரு ஆவரேஜ் தான். நல்ல விஷயம்னு சொல்ல முடியாது. நல்லதும் கெட்டதும் கலந்திருக்கக்கூடிய ஒரு பலன் தான். ஆனால் இந்த நமது மீனராசி நேயர்களுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பாக வரும்னு கேட்டால் இல்லை, வராது. புரிஞ்சதுங்களா? அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல் விஷயம், லக்னத்தில் ராகு இருப்பது, மீனத்தில் ராகு இருப்பது ஒரு ஒரு வகையில் நல்ல விஷயம், சிறப்பு தான். அவ்வப்போது மனக்குழப்பத்தை ராகு கொடுத்தாலும், அவ்வப்போது பலவித சிக்கல்களை ராகு கொடுத்தாலும், பொருளாதார வளர்ச்சி, பெரிய பெரிய ஆசைகளை செயல்படுத்துறது, ரொம்ப காலமாக செஞ்சு செய்யணும்னு நினைச்ச விஷயங்களை செஞ்சு முடிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இது வந்து இந்த மீனராசிக்கு ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் லாபாதிபதி சனி வலுவா விரயத்தில் இருக்கிறதும், செலவுகளை கொடுத்தாலும் தேவைக்கு ஏற்ப பொருளாதார வரவையும் கண்டிப்பாக கொடுப்பார் சனி. அது ஒரு சிறப்பு. அதே மாதிரி குரு நீச்சமோ கெட்ட கிரகங்களோட பார்வையோ வக்கரமோ அடையாமல் இருக்கு. போன வருஷம்லாம் குரு பார்த்தீங்கன்னாக்க சனி பார்வையில் இருந்தார். அது ஒரு மீனத்துக்கு சிறப்பு இல்லை, புரிஞ்சு இல்லைங்களா? ஆனால் இந்த வருஷம் குரு சனியோடைய பார்வையில் இல்லை, அதுலேருந்து வெளில வந்துட்டாரு. அதனால என்ன சிறப்பு?
குருவினுடைய அமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கும். குருவினுடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கும். அவர் கெட்ட கிரகத்தோட பார்வையில் இல்லை, அது ஒரு பெரிய நல்ல விஷயம். புரிஞ்சதுங்களா? அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வை அமைப்பு எப்படிலாம் இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, மூன்றாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் பதினொன்னாம் வீட்டிற்கும் தன்னுடைய பார்வையை குரு பகவான் செலுத்துறார். ஏழு ஒன்பது பதினொன்று. ஏழாம் இடம் களத்திர ஜீவன, அதாவது மனைவி கணவன் அமைப்புகளை குறிக்கக்கூடிய ஏழாம் இடம், பார்ட்னரை குறிக்கக்கூடிய ஏழாம் இடம், நம்ம பப்ளிக் இமேஜ் அதை குறிக்கக்கூடியது ஏழாம் இடம். இந்த இடங்களை குருவினுடைய பார்வை செலுத்தப்படும் போது இந்த இடங்கள் சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. சரி, அந்த இடங்கள் என்னென்ன? முதல்ல குரு யாரு? லக்கணாதிபதி, ராசிநாதன். குரு யாரு? பத்தாம் இடத்த அதிபதி. ஸோ ஒன்று பத்துக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கும்போது தன்னுடைய ஒன்று பத்து வீடுகளினுடைய பலன்களை மூன்றாம் வீட்டின் வாயிலாக செய்வார். அதான் சொன்னேன், சொந்த முயற்சியில் தொழில் தொடங்குறது, சகோதர சகோதரிகளால் நன்மை, இதெல்லாம் சொன்னது அதனால தான். நெட்வொர்க் பில்ட் ஆகும் தொழிலில், அதையும் சொன்னது. சரி, ஏழாம் இடம் என்னன்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்ன்றது தந்தை, ஒன்பதாம் இடம்ன்றது தெய்வ நம்பிக்கை, ஒன்பதாம் இடம்ன்றது தர்மம், ஒன்பதாம் இடம்ன்றது சொல்லிக் கொடுக்கிறது, டீச்சிங், குரு குருத்துவம்னு சொல்லுவோம் அது. ஒன்பதாம் இடம்ன்றது தொலை தூரங்கள், ஆன்மீக சுற்றுலா தலங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு குரு உபதேசம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் ஒன்பதாம் இடம் தான் சுட்டி காட்டும். ஸோ இப்படிப்பட்ட ஒன்பதாம் இடம் இந்த குருவினுடைய பயிற்சியில பார்வை அடையுது, குருவினுடைய நேரடி சமசப்தம பார்வை. அப்ப என்ன சார் ஆகுது? இஷ்ட தெய்வத்தின் துணை அது கிடைக்கும். சரி, அதே மாதிரி பதினொன்னாம் வீட்டுக்கு குரு பார்வைன்னு லாபம், சொத்து சேர்க்கை, வண்டி வாகனங்கள், வீடு, ஆடை அணிகலன்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இதுதான் புரிஞ்சதுங்களா? ஸோ இவ்வளோதான் நிலைமை. அப்போ குருவினுடைய பார்வை, குருவினுடைய இருப்பு, இது ரெண்டையும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பார்வையோட பலன்கள் நான் முன்னாடி சொன்னேன். ஏழாம் வீடுன்றது இப்போ ஏழாம் வீட்டுக்கு குரு பார்வை வரும்போது என்ன ஆகும்? கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சண்டை சச்சரவுகள் தீரும். ஏன்? ஆல்ரெடி மேஷத்தில், அதாவது மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் ஏழாம் இடத்துல ஒன்று ஏழுல இருந்து குடும்ப வாழ்க்கை, அதாவது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள கலவரங்களையும் சண்டை சச்சரவுகளையும் சிக்கலான சூழல்களையும் ஏற்படுத்துகிறாங்க. கரெக்டா? அப்படிப்பட்ட இந்த ராகுவும் கேதுவும் குருவினுடைய பார்வைக்குள்ள கேது வர்றாரு, ஏழாம் இடம் வருது. அப்போ நீங்கள் Meena rasi யாக இருந்து உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ உங்களுக்கு சண்டை போட்டிருக்காங்க, பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, அவங்க உங்களை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை அவங்க உங்களை சரியாக இது பண்ணிக்க மாட்டேங்க, ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது இப்போ மாறும். நீங்கள் சொன்னால் கேட்கவே மாட்டாங்கன்னு இருந்தாங்கன்னா இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் கேட்பாங்க. சரியா? ஏன்னா அந்த கேது குருவோட பார்வைக்கு வர்றாரு இல்லையா, அதுதான் அங்கே சிறப்பு, அங்கே ஹைலைட் அதுதான். புரிஞ்சதுங்களா? ஸோ இது அதே போல் ஏழாம் இடம்ன்றது கூட்டு தொழில், பார்ட்னர். ஸோ அந்த பார்ட்னர்ஷிப் தொழிலில் பிரச்சனையாயிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ பிரச்சனை சால்வ் சால்வ் ஆகிடும், சுமூகமாகும். புரிஞ்சுங்களா? அப்போது புதுசாக கூட்டு தொழில் சேரலாம், செய்யலாம், கூட்டணி சேர்ந்து தொழில் செய்யலாம் செய்யலாம். இப்போ அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீங்கள் அரசியல் கட்சியில் இருக்கிறீங்க அல்லது அரசியல்வாதியாக இருக்கீங்க அல்லது சின்ன லெவலில் ஏதாவது அரசியல் இதில் பண்ணிட்டுருக்கீங்கன்னா மக்கள்கிட்ட உங்களுக்கான செல்வாக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். கெட்டுப்போன செல்வாக்கு திருப்ப மீட்டெடுக்கக்கூடிய காலம் இது. புரிஞ்சுதுங்களா? சரி, கடந்த காலங்களில் ஏதாவது ஒரு காரணத்தினால சின்னதாக ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள், இப்போ மக்கள் மத்தியில் ஒரு ம முகம் சுளிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு செயல் நீங்கள் உங்கள் பேர் அடிபட்டு அதனால் கொஞ்சம் சங்கடமாக இருந்ததுன்னா அதை இப்போ மாற்றலாம் நீங்கள், அதுக்கான அமைப்புகள் ஏற்படும். புரிஞ்சதுங்களா? ஸோ இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதே போல் இந்த ஏழாம் இடம் நாகதோஷத்தால், Meena rasi லக்னத்தில் பிறந்து நாகதோஷத்தால் கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாகதோஷ பரிகாரம் நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா போதும், கண்டிப்பாக இப்போ கல்யாணம் நடந்துடும். ஆனால் நீங்கள் கல்யாண வயசுக்குள்ளே இருந்து நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா நடக்கும். சரிங்களா? சரி, இது ஒரு அமைப்பு. ஒன்பதாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வைன்னு எடுத்துட்டிங்கன்னா ஆசிரியர் துறை, ஆசிரியர் தொழிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், ப்ரமோஷன், பர்மனெண்ட் ஆகிறது. சரிங்களா? புதுசாக ஒரு ஸ்கூல் காலேஜ் எல்லாம் போய் சேர்றது, வேலை வாங்குறது, அரசு ஆசிரியர், அரசு கல்லூரியில் பேராசிரியர், இந்த மாதிரி விரிவுரையாளர், இந்த மாதிரி துறைகளில் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கு. Private teacher, sports teacher, music teacher, இந்த மாதிரி நீங்கள் எந்த வகையில் ஒரு விஷயத்தை ஒருத்தங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வளர்ச்சி இந்த காலத்தில் மேம்படும். ஆன்மீக தலங்களில் வேலை பார்க்குறவங்க, ஆன்மீகத்தில் சுற்றுலா துறைகளில் வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த தடவை ஒரு நீண்ட தூர பயணம் ஆன்மீக தலங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? போயிட்டு வர்றது சிறப்பு. அதே போல் தந்தையாருடனான உறவு மேம்படும். அப்பாவோட சப்போர்ட் கிடைக்கும். உங்களை அப்பா புரிஞ்சுப்பாங்க. புரிஞ்சுங்களா? அப்பா சம்மந்தப்பட்ட ஆரோக்கிய பிரச்சனையோ, அப்பா சொந்தக்காரங்களோட ஏதாவது பிரச்சனையோ, அல்லது பூர்வீக அப்பா தந்தை வழி சொத்துக்களால் ஏதாவது பிரச்சனையோ அதெல்லாம் இருந்தாலும் சார்ட் அவுட் ஆகிடும். இஷ்ட தெய்வத்தோட அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த தெய்வத்தை ரொம்ப விரும்பி கும்பிடுவீங்களோ அந்த தெய்வம் இப்போ நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு என்னன்னு போய் கேட்கும். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க பொசுக்குன்னா, இல்லை உண்மைதாங்க. ஆனால் நீங்கள் கூப்பிடணும், மனசை ஒருநிலைப்படுத்தி முழு பக்தியோட கூப்பிடணும். கூப்பிட்டா கண்டிப்பாக கேட்கும், பதில் சொல்லும். டைரெக்டாக சொல்லினாலும் இன்டைரக்டாக உங்களுக்கு பதில் வந்து சேரும். ஆனால் கேட்காம விட்டுட்டு இல்லைன்னா ஏதோ பத்தோட பதினொன்னா ஊரில் போகிற எல்லா சாமியும் கேட்குற மாதிரி இந்த சாமியும் கேட்கலான்ட்டு கேட்குறது வேஸ்ட்டு. முழு நம்பிக்கையோடு சரணாகதி அடைஞ்சு கேட்டால் கண்டிப்பாக பதில் கிடைக்கும். சரிங்களா? நல்ல தர்ம காரியங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள், வழிவகைகள் ஏற்படும். கோயில் காரியம், இந்த மாதிரி விஷயங்கள். புரிஞ்சதுங்களா? இந்த டைம்ல உங்களுக்கு ஆன்மீக நம்பிக்கை, தேசப்பற்று, தெய்வப்பற்று இதெல்லாம் ஏற்படும்.
அந்த பற்றுக்கள்லாம் கடந்த காலங்களில் இல்லாமல் இருந்திருந்தால் இப்போ கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒன்பதாம் இடம் விருச்சிகமாக வர்றதுனால விருச்சிகம் வந்து பத்ரகாளி பைரவர். ஸோ இந்த உக்ர தெய்வங்களுடைய வழிபாடு வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீர்நிலைகள் பக்கத்தில், மயானத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய உக்ர தெய்வத்தோடைய கோயில்கள் இருந்தால் அது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக செட் ஆகும் இந்த டைமில். அதே போல் பதினொன்றாம் இடமான மகரம், இந்த மகரத்திற்கு குருவின் பார்வை, பொருளாதார வளர்ச்சி, காரிய வெற்றி, மூத்த சகோதரர்களால் சப்போர்ட்டு இதெல்லாம் கிடைக்கும். காரிய வெற்றி, எந்த காரியத்திலையும் உங்களுக்கு தடை இருந்ததுன்னா இப்போ அது சரியாகும், தடைகள் நீங்கும். நீண்ட காலமாக தெளிவில்லாமல் பிரச்சனையோடு சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். ஒரு ஒரு செயலை எடுத்தால் என்னால் முடிக்கவே முடியல சார்னு போயிட்டு இருக்கீங்களா, உங்களால் முடிக்க முடியும். ஃபிட்னஸ், கொஞ்சம் அந்த உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய காலம். புரிஞ்சதுங்களா? இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயங்கள். சிறப்பான அமைப்பு, ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க, நல்லா இருக்கு. மொத்தத்தில் இந்த Meena rasi நேயர்களுக்கு குருவினுடைய பார்வையும் சிறப்பாக இருக்குது. சேர்க்கை குருவினுடைய அமைப்பு எந்த வீட்டில் இருக்காரோ அதுவுமே நல்லா தான் இருக்குது. சரி, இப்போ துறை வாரியாக எடுத்துக்கிட்டோம்னா கல்வியை பொறுத்த மட்டில் Meena rasi லக்கண நேயர்களுக்கு கல்வி சிறப்பாக அமையும். தீய கிரகங்களுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கோ அல்லது புதனுக்கோ இல்லாதது ஒரு சிறப்பு, நல்ல அமைப்பு. அதே போல் வீடு, வாகனம், வண்டி, வாசல் வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லையும் கடுமையான பிரச்சனைகள்லாம் ஒன்றும் வராது. நல்லா பண்ணலாம். நீங்கள் கரெக்டாக பார்த்து பண்ணீங்கன்னா போதும். பத்திரங்கள்லாம் கரெக்டாக இருக்கா, பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு சரி பார்த்து வாங்கிட்டீங்கன்னாவே போதும். வேற ஒன்றும் பெரிய இதெல்லாம் தேவையில்லை உங்களுக்கு. உங்களுடைய உயர்கல்வி அமைப்புகள் மேம்படும். உயர்கல்விக்கான சீட்டு கிடைக்கும்னு நினச்ச மாதிரி இடத்துல காதல் சிக்கல்ல இருந்த காதல் இப்போ கொஞ்சம் சரியாகும். காதல் திருமணத்தில் போய் முடியும். Brokerage, share market, crypto, consultation, பொருளாதார ஆலோசனை, பங்கு வர்த்தக ஆலோசனை, இந்த மாதிரி ஆலோசனை கொடுக்குற தொழில், மூளையை வச்சு செய்யக்கூடிய யூக அடிப்படையிலான தொழில், ஜோதிடம், இந்த மாதிரி ஆராய்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை பெறும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியம் ஓரளவுக்கு மேம்படும். நோய் தொல்லைகள் கொஞ்சம் குறைஞ்சிரும். லக்னத்துல ராகு இருக்கிறதுனால அவ்வப்போது எண்ணங்கள்ல ஒரு குழப்பம், பிளாக் ஆகிற மாதிரி, எது சரியா பண்றோம் எது தப்பா பண்றோம்னு புரியாத மாதிரி ஒரு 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 குழப்பமான ஒரு சூழல் அவ்வப்போது ஏற்படுமே தவிர அது ஒன்றும் பெரிய பாதிப்புகளை கொடுத்துறாது. கவலை வேண்டாம். உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பு சிறப்பாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். செலவு கொடுத்தாலும் விரயச்சனி கூடவே நல்ல ஒரு பொருளாதார வாய்ப்பையும் தொழில் வளர்ச்சிகளையும் கொடுப்பாருங்க. வேலை வாய்ப்பில் பிரச்சனையாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் அந்த வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் தீரும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு வேலை மாறி இன்னொரு வேலைக்கு போகிற வாய்ப்புகள் ஏற்படுங்க. ஏன்னா ஒன்பதுக்கு குருபாரி இருக்கும்போது ஒன்பதாம் இடம் வலுவடையும் போது பத்தாம் இடத்துல ஒரு மாற்றம் ஏற்படும் தொழிலில். புரிஞ்சுதுங்களா? சொந்த தொழில் பண்ணுற நேயர்கள் கொஞ்சம் செலவினங்கள் அதிகமானாலும் தயங்காமல் பண்ணுங்க, தொழில் நல்ல வளர்ச்சி அடையும். நான் முன்னாடியே சொன்னேன், குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அதில் வந்து கவனமாக இருந்தீங்கன்னா போதும். இல்லத்தரசிகளுக்கு புரு உங்களுடைய புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைகள் மட்டும் நாலாவது மனுஷன், அதாவது மூணாவது மனுஷங்க நாலாவது மனுஷங்களுக்கு கொண்டு போய் சேர்க்காதீங்க. எதாக இருந்தாலும் உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கிறதுக்கான வழியை பாருங்கள். வேற்று நபர்களின் இடையூறு உள்ள இன்வால்வ் ஆகிறதுன்றது வந்துட்டு பிரச்சனையை பெருசாகும். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு கலைத்துறை முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. அரசு உயர் பதவிகள், அரசு பதவிகளுக்காக எழுதுகிற எக்ஸாம், இந்த மாதிரி விஷயங்களுக்காக பண்ணி முயற்சி பண்ணிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் முதல் அட்டம்ப்ட் கொஞ்சம் சரியாக வரலைனாலும் தொடர் முயற்சி செய்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா இந்த வருஷத்தில் நாலஞ்சு எக்ஸாம் வருதுன்னா எல்லாமே எழுதுங்க. ஏன்னா ஒன்று கிடைக்கலனாலும் இன்னொன்றுக்கு நல்ல முயற்சிகள் எடுக்கும்போது கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் தோல்விக்கு பின்னாடி தான் வெற்றி வரும். குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். விவசாயம், இந்த கால்நடை, மீன்பிடித்தல், இந்த மாதிரியான பாரம்பரிய தொழில்கள் செய்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றம் இருந்தாலும் சற்று வேற ஊருக்கு போய் தொழில் பண்ணுறது, வேற ஊரில் இருக்கவங்க கூட சேர்ந்து தொழில் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது நீங்கள் செய்ய வேண்டி வரும். காலக்கட்டாயம் அப்படி நடக்கும். சரிங்களா? விவசாயத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நீர் பற்றாக்குறை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுடைய இதுக்கு. ஸோ அந்த போர் போடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போடுறீங்கன்னா கொஞ்சம் இடம் நல்லா சூஸ் பண்ணி போடுங்க. அது போர் வந்து யூஸ் ஆகாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி ஒன்றும் பாதிப்புகள் இல்லை, சிறப்பாகவே இருக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நான் சொன்ன மாதிரி பைரவர், பத்ரகாளி வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. ரங்கநாதரையும் வழிபடுறது இன்னும் சிறப்பு. சரிங்களா? நல்லாயிருக்கு. நேயர்களே, இதில் நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு நான் சொல்ல விட்டு போயிட்டேன், நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து அதுக்கு நான் பதில் சொல்லேன்னா என்ன விஷயம்னு கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். முழு ஜாதகத்தையும் பலன் கமெண்ட்டில் கேட்காதீங்க சார், ஏன்னா எழுத முடியாது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுடலாம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, ஜாதகம் எழுதணுன்னாலோ, பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவது பிரச்சனைனாலோ இந்த ஃபோன் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா போதும். உங்களுக்கான என்ன ரிசல்ட்டோ அதை நம்ம கொடுத்துடலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.